ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நம்ம எங்கே இருக்கோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட லாஸ்ட் நாளில் இருக்கோம். ஸோ நம்ம இந்த வருஷத்தில் வந்து பல துன்பம் அடைஞ்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிறைய பேரை இழந்திருக்கோம். இப்போ ரீசெண்டாக போண்டாமணி அவர்களையும் இழந்திருந்தோம். இப்போ டூ டேஸ்க்கு முன்னாடி நம்முடைய புரட்சி கலைஞர் கேப்டன் அவங்கள வந்து நம்ம இழந்துட்டோம். அது வந்து ரொம்பவே மனசை வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட மனசையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு, ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன் கேப்டன் விஜயகாந்த் அண்ணன் அவங்க வந்து எனக்கெல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து அவரோட படத்தை பார்த்து பார்த்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை கேப்டன் விஜயகாந்த் சாரை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா அவர் ரியல் லைஃப்லேயும் சரி சினி ஃபீல்ட்லேயும் சரி நல்ல ஒரு மனுஷன். நிறைய பேர் பேட்டிலாம் கொடுக்குறாங்க. அவர் ஆஃபீஸில் சாப்பாடுன்னு போனால் சாப்பிடாம யாருமே வந்தது கிடையாதாம். ஸோ எப்போதும் அங்கே சாப்பாடு கிடைக்குமா. அதே மாதிரி சாப்பாடு விஷயத்தில் விஜயகாந்த் சாரை அடிச்சிக்கவே முடியாதாம். அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லுறாங்க. நமக்கு ஒருத்தங்க சாப்பாடு கொடுக்குறத விட வேறு என்ன நல்ல விஷயங்க வேணும்? ஓகேவா? நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறது, ஓடுறது, வர்றது எல்லாமே ஒரு வாய் ஒரு வாய் சாப்பாட்டுக்காக தான். இதவே ஒரு மனுஷன் பார்த்து பார்த்து செய்யும்போது இதை விட வேறு என்னங்க வேணும் நமக்கு? அப்படி எல்லாருக்கும் அண்ணா அளந்தவர் தான் captain Vijayakanth sir. Sorry sorry அவர் இந்த தருணத்தில் வருஷத்தோட லாஸ்ட்டில் நம்மளை விட்டு போயிட்டாங்க. அதேமாதிரி தான் புரட்சி கலைஞர் டாக்டர் எம்ஜிஆர் அவங்களும் டிசம்பர் மாதத்துலாம் நம்மளை விட்டு போனாங்க. அதுமாதிரி புரட்சி தலைவி அம்மா அவங்களும் டிசம்பர் மாதம் தான் நம்மளை விட்டுட்டு போனாங்க. இப்போது கேப்டன் அவங்களும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. இது ரொம்பவே ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதேமாதிரி கேப்டன் அவங்கள பார்க்க வந்த தளபதி விஜய் அவர்களை வந்து ஒருத்தவங்க வந்து யாரோ யாருன்னு தெரில, கூட்டத்துலேருந்து ஒருத்தவன் அவங்க மேலே வந்து செருப்பை விட்டெறிஞ்சு அடிச்சிருக்காங்க. அது வீடியோவில் ரெக்கார்ட் ஆகி இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதாவது இப்போ வந்து நிறைய பேர் என்ன நீங்கள் வீடியோ போட்டுட்ருக்கீங்கன்னா, விஜயகா விஜய் ஏன் இப்போ வந்தார், ஏன் அப்போ வந்து விஜயகாந்த் சாரை வந்து பார்க்கல, இப்போ என்னத்துக்கு வந்தார் அப்படின்னு இந்தமாரி கேள்வி எனக்கும் இருந்திருக்கும். ஸோ எனக்கும் இருந்திருக்கும், ஸோ எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஆனால் நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது நிறையா இருக்குங்க. ஓகேவா? நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். ஒரு மனிதனுக்கு மனசில் வந்து புரிஞ்சிக்கிற தன்மை வந்து கண்டிப்பாக வேணும். ஓகேவா? இப்போது விஜயகாந்த் சாரை வந்து ஹைதராபாத்லேருந்து ஷூட்டிங்கை நிப்பாட்டிட்டு விஜய் சார் வந்தாங்க. வந்துட்டு உடனே போயிட்டு அந்த ஐஸ் பாக்ஸை ஐஸ் பாக்ஸை பிடிச்சிக்கிட்டு விஜய் சார் அந்த பார்த்த பார்வை இருக்குல்ல, சத்தியமே இந்த அளவுக்கு விஜய் சார் நான் எந்த இதுலேயும் நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ ஒரு வேதனைப்பட்டார் வேதனைப்பட்டார். அதுக்கப்புறம் போகும்போது அஞ்சு அந்த அஞ்சு அந்த டூ மினிட்ஸ் அவரை பார்த்துட்டு போனார் பார்த்தீங்களா, அந்த பார்வைக்கு எத்தனை ஆயிரம் சோகங்கள் இருக்குங்க, அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது. ஸோ விஜய் சார் நினச்சிருக்கலாம், ஸோ இப்போ அவங்களுக்கு உடம்பு நிலை சரியில்லை, போய் பார்க்குறதுக்கு கேட்டிருக்கலாம், ட்ரை பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்க வீட்டில் விடாமல் இருந்திருக்கலாம். ஸோ அவங்களுக்கு பல காரணங்கள் இருந்திருக்கலாம். ஸோ இப்போ பார்க்க முடியாது, இவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு. ஏன்னா விஜய் விஜயகாந்த் சாருக்கு கொரோனா வந்து இருந்துச்சு, அப்புறம் நுரையீரல் பாதிப்பு வேறு இருந்துருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி தருணத்தில் யாரையும் பார்க்குறதுக்கு அவங்களுடைய ஃபேமிலி அனு அனுமதி கொடுக்காம இருந்திருக்கலாம். இதுக்கு முன்னாடி ராதா ரவி சார் கூட ட்ரை பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க, வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ அதுமாரி விஜய் சாரும் கண்டிப்பாக மனசில் இருந்துக்குங்க. ஏன்னா விஜய் சாரை வளர்த்து விட்டது விஜயகாந்த் சார்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். செந்தூர பாண்டி படத்தில் விஜயகாந்த் அண்ணனை கூட சேர்ந்து ஆக்ட் பண்ணதால தான் விஜய் சார் உலகம் ஃபுல்லாக தெரிய ஆரம்பித்தார் அந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் படிப்படியாக அவருடைய திறமையில இப்போ வளர்ந்து ஒரு முன்னணி நடிகராக இருக்கார் விஜய். ஆனால் அவருக்கு புள்ளையார் சொல்லி போட்டது நம்ம விஜயகாந்த் சார் தான். அந்த நன்றியை வந்து விஜய் சார் என்றைக்குமே மறக்க மாட்டாங்க, கண்டிப்பாக மறந்துருக்க மாட்டார். மனசாட்சின்னு ஒன்று அவருக்கும் இருக்குது, ஓகேவா? அவர் ட்ரை பண்ணியிருக்கலாம், விஜய் சார் வந்து ட்ரை பண்ணியிருக்கலாம். மேபி அது நமக்கு தெரியாமல் இருக்கலாம். விஜய் சாரை பா விஜயகாந்த் சாரை பார்க்கணும், ஆறுதல் கொடுக்கணும், அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு விஜய் சார் ட்ரை பண்ணியிருக்கலாம், கண்டிப்பாக பண்ணியிருந்துருப்பாங்க. ஸோ அது நமக்கு தெரியாமல் இருந்த ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து யாரையும் திங்க் பண்ணி தப்பாக பேசிடக்கூடாது, ஓகேவா? இப்போது அந்த செருப்பு விட்டேஞ்சு ஒரு மனுஷன் அந்த ஒரு நல்ல மனுஷனை அடிச்சிருக்கீங்க. அதே அந்த இடத்துல அது வேற வேற ஒரு இதாக இருந்திருக்கணும். அந்த இடத்துல விஜயகாந்த் சார் இருந்திருந்தா விட்டெறிஞ்சவனை பிடிச்சி குலுக்கி இருப்பார். ஓகே, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து பிடிச்சி குலுக்கி எடுத்திருப்பார். அதை தான் அவருடைய தொண்டர்களும் இந்த சபையில் செஞ்சுருக்காங்க. சிறப்பான ஒரு சம்பவம் செஞ்சுருந்தாங்களாம் யார் விட்டெறிஞ்சாங்களோ அவங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஓகேவா? அடுத்தவங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுட்டு பேசுங்க. எதுவுமே புரிஞ்சிக்காமல் நம்ம பேசுகிறது ரொம்ப தப்புங்க, ஓகேவா? அவர் வருத்தம் இல்லாமல் அங்கே வந்திருப்பார், அவர் ஒரு ஒரு உணர்வு இல்லாமையே வந்திருப்பார். வந்து அவர் அழுது இந்த மாதிரி நான் வீடியோ பார்த்ததே கிடையாது. விஜய் சார் இந்த அளவுக்கு சோகப்பட்டு இந்த அளவுக்கு வருத்தப்பட்ட வீடியோ நான் பார்த்ததே கிடையாது, ஓகேவா? அதுமாரி யாருடைய சூழ்நிலையும் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே இருப்போம், ஓகேவா? அதே மாதிரி தான் இப்போது நம்முடைய அஜித் சாரை கூட அந்த மாதிரி நீங்கள் சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க, தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க அஜித் சாரையும்.
அவங்க ஃபாரினில் இருக்காங்க. ஸோ நம்ம சொன்னாங்க துபாயில் இருக்கிறாங்க, ஸோ வர முடியாது ஒரு சூழ்நிலை. விஷால் சாரும் வீடியோ விட்டுருந்தாங்க. அதுமாதிரி சூர்யா சாரும் வர முடியல, கார்த்தி சாரும் வரல. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வரல. முக்கியமான திரையுலகம் யாருமே நிறைய பேர் வரல. ஸோ அப்போது இவங்க பேர் வரலன்னா இத்தனை பேருக்குமா விஜயகாந்த் சார் சார் மேலே கோவம் இல்லை? அவங்கவுங்க சூழ்நிலை அப்படி. இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க, சடன்னு வர முடியாது. இதில் அங்கே இருக்காங்க, சடன்னு வர முடியாது. ஸோ அதனால் ஆனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து அல் அனைத்து நடிகர்கள்ட்டும் அவ்வளோ சகஜமாக பழகியிருக்காங்க. அந்த ஒரு நல்ல குணத்துக்காக கண்டிப்பாக அவங்களாம் வந்துட்டு அவங்க பெற்றோர்களை சந்திக்கலாம். அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய பசங்கள்லாம் இருக்காங்களே, அவங்களெல்லாம் வந்து சந்திக்கலாம். நம்ம பார்க்க தானே போகிறோம். வீடியோ போடுவாங்க, கண்டிப்பாக வீடியோ விடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து மற்றவங்கள பற்றி குறை சொல்கிறதோ மற்றவங்கள பற்றி பேசுகிறதோ தப்புங்க, ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து ரொம்பவே இந்த செருப்பை விட்டு விட்டு அடித்தது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயங்க. அதை தயவுசெய்து மாற்றிக்கிங்க. இது இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம், ஓகேவா? அதை தயவுசெய்து மாற்றிக்கிங்க. எவ்வளோ தான் விஜயகாந்த் சாரோட கேரக்டர் என்ன தெரியுமா? வடிவேல் சார் வந்து விஜயகாந்த் சாரை அவ்வளோ ஈழிவுபடுத்தி பேசினார், அவ்வளோ இதாக பண்ணி பேசினார். ஆனால் இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு வீடியோ விஜயகாந்த் சார் வடிவேலை பற்றி பேசி விட்டுருக்காரா? பார்த்துருக்கீங்களா? இல்லை. அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்காரா? இல்லை. அவங்க மனைவிட்ட சொல்லியிருக்காரு, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும், அவங்களாம் ப்ரைவேட் கலைஞர் அவர்லாம் கொடுக்கணும்னு சொல்லி பேசியிருக்காரு. ஸோ நமக்கு தீங்கு செஞ்சதை விட நல்லா இருக்கணும்னு தான் விஜயகாந்த் சார் நினைக்கிறாரு. ஸோ அதேமாதிரி தான் எல்லாருமே நினைக்கணும். அவர் நம்மளை விட்டு போனாலும் நிறையா ஒரு விஷயத்தை நிறைய விஷயத்த வந்து நம்ம உணரக்கூடிய நிறையா விஷயத்த செஞ்சுட்டு தான் போயிருக்காரு. அந்த மாதிரி நினச்சிருந்தீங்கன்னா செருப்பை கொண்டு வந்து அடிச்சிருக்க மாட்டீங்க. ஓகேங்க, போனது போட்டோம். இந்த வருஷம் எண்டில் நம்ம நிறைய பேர் இழந்துட்டோம். ஸோ இந்த வருஷத்தோட போனது போட்டோம். தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம கால் எடுத்து வைக்கும்போது எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல் மற்றவங்கள தாக்கணும், மற்றவங்கள பழி வாங்கணும், மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவன் நல்லா இருக்கணும், அவன் நல்லா இருக்கக்கூடாது, அவன் நாசமாக போகணும், இந்த மாதிரி ஒரு எண்ணத்தெல்லாம் மாற்றி தூக்கி போடுங்க. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ பேர் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. இந்த உலகமே நமக்கு நிரந்தரம் இல்லை. நீ போடக்கூடிய சட்டை உனக்கு நிரந்தரம் இல்லை, நீ போடக்கூடிய சஷ்மா உனக்கு நிரந்தரம் இல்லை, நீ நீ சாப்பிடக்கூடிய சாப்பாடு உனக்கு நிரந்தரம் கிடையாது, உன் பொண்டாட்டி உனக்கு நிரந்தரம் கிடையாது, உன் பசங்க உனக்கு நிரந்தரம் கிடையாது, உன்னை கூட பிறந்தவங்க வளர்ந்தவங்க வந்தவங்க போனவங்க யாருமே உனக்கு நிரந்தரம் கிடையாது இந்த உலகத்தில். இந்த உலகத்தில் உனக்கு நிரந்தரமானது இந்த மண் மட்டும்தான். அது கூட உன் உடம்பு அரிக்கிற வரைக்கும் தான், உன் உடம்பு அதை அரிக்கிற வரைக்கும் தான் அந்த மண்ணும் உன் கூட இருக்கும். அதுக்கப்புறம் அதுவும் இருக்காது. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதனால் நிரந்தரம் இல்லாத உலகத்தை நம்பி ஏன் இவ்வளோ வன்மை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் இவ்வளோ வெறி மற்றவங்க மேலே, ஏன் இவ்வளோ கொலவெறி, இவ்வளோ இது எதுக்குன்னு கேட்குறேன். எதுக்குங்க? வாழ்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழுங்க.
மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி வாழுங்க, மற்றவங்களை கஷ்டப்படுத்தி வாழாதீங்க தயவு செய்து. உங்ககிட்ட நிறையா இருக்கா, மற்றவங்களுக்கு கொடுத்து பாரு, சந்தோஷம் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் நீயே வச்சுக்கிட்டு இருந்தால் வரவே வராது. இந்த டைலாக்கு விஜய் ரஜினி சார் கூட ஒரு படத்தில் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் உண்மை, கண்டிப்பாக அதெல்லாம் உண்மை. நீ மற்றவங்கள்ட்ட கொடுத்து பார், கடவுள் உனக்கு பண்ணுவார். ஓகேவா? இந்த மாதிரி கெட்ட எண்ணத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை நல்லபடியாக நல்லா முழு மனசோட சந்தோஷமான ஒரு மனசோட இன்னியோட விடுங்க. என்னென்ன தீய பழக்கம் இருக்கோ, என்னென்ன கெட்ட எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். கண்டிப்பாக ஒரு கெட்ட விஷயமாச்சும் எல்லா மனுஷனுக்கும் இருக்கும். அதை மாற்றிக்கிட்டு நம்ம அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கால் எடுத்து வைக்கலாம். ஓகேவா? தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த லைஃப் வந்து நமக்கு நிரந்தரமே கிடையாது. நீ செத்து போயிட்டீன்னா ஆறு மாதம் உன் ஃபேமிலி உட்காந்து உனக்காக அழுவும். அதுக்கப்புறம் தூக்கி போட்டுட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. சரியா? இனி உனக்காக வாழு, உண்மையாக வாழு. ஓகேவா? ஏன் இத்தனை திருட்டு, இத்தனை கற்பழிப்பு, இத்தனை கொலை எவ்வளோ நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி எப்போ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்தேன். அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நான் வந்து நான் பார்த்துட்டேன், எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து. சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி, நமக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக வாழுங்க. இதுதான் நிரந்தரமான வாழ்க்கை. ஓகேவா? என்ன வாழ்ந்தான் போனாங்காமல் ஏதாச்சும் ஒன்று செய்யுங்க. நல்லது செய்ய சொன்னாங்க, தயவுசெய்து நல்லது. இப்போ விஜயகாந்த் சார் போனாங்க, எவ்வளோ பேர் அவங்கள பற்றி பேசுகிறாங்க, எவ்வளோ நல்ல பேர் வாங்கிட்டு போயிருக்காரு. இப்போது காலம் ஃபுல்லாக அவர் பேர் சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த செஞ்சுட்டு சந்தோஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கால் எடுத்து வைக்கலாம். அதேமாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், இந்த கமாண்ட் பண்ணுறீங்க, சில பேர் ஃபேமிலியாக வீடியோ போடுறாங்க, பசங்க படிக்கிற பசங்க வீடியோ போடுறாங்க படிப்பு சம்மந்தமாக, கிளாஸ் எடுக்கிறாங்க படிப்பு சம்மந்தமாக, அதுமாரி என்டர்டைன்மெண்ட்டுக்கு, அப்புறம் குக்கிங், இந்த மாதிரி நிறையா பேர் அவங்கவுங்க பொழுதுபோக்குக்காக ஸோ அவங்களுடைய பர்சனல் அவங்க வீடியோ போடுறாங்க. அது அவங்களுடைய கடமை, அவங்களுடைய உரிமை, ஏதோ ஒன்று அவங்க வீடியோ போடுறாங்க. நீங்கள் பார்க்குறீங்க, நல்லா இருந்தால் நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா ஓகே நல்லா இல்லைன்னு நல்லா இல்லைன்னு கூட கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்குங்க தப்பு தப்பாக பண்ணுறீங்க, அசிங்க அசிங்கமாக பண்ணுறீங்க, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்றீங்க, அவ்வளோ பச்சை பச்சையாக பண்ணுறீங்க, வீடியோ கமாண்டு எல்லாருக்குமே பண்ணுறீங்க. இதெல்லாம் எவ்வளோ தப்பான விஷயம் தெரியுமா? நீ பண்ணுறது, நீ ஃபேக் ஐடி வச்சு நீ பண்ணுற மற்றவங்களுக்கு, ஓகேவா? ஆனால் நீ ஃபேக் ஐடி க்ரியேட் பண்ணுறது போலீஸால் கம் கண்டுபிடிக்காமல் போகலாம், உன்னால் கூட கண்டுபிடிக்காமல் போகலாம், உன் ஃப்ரெண்ட்ஸுங்களால் கண்டுபிடிக்க போகலாம், யாராலையுமே கண்டுபிடிக்காமல் போகலாம். ஆனால் மேலே ஒருத்தன் இருக்கான், மேலே ஒருத்தன் இருக்கான், ஓகேவா? அவன் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். மேலே ஒரு கேமரா இருக்குது, யாரும் மறந்துடாதீங்க. அவங்க உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. மனசாட்சிக்கு பயந்து நடங்குங்க தயவு செய்து. இப்படி நீ அசால்ட்டாக பேசிட்டு விட்டுட்டு போகிற, அசிங்கமான ஒரு வார்த்தையை அதில் கமெண்ட் பண்ணிட்டு போகிற, அதே வீடியோவை உன் ஒய்ஃபும் பார்ப்பாங்க, உன்னுடைய பிள்ளைங்க பார்ப்பாங்க, உன்னுடைய பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை எல்லாருமே அந்த வீடியோவை பார்ப்பாங்க. அப்போது அந்த கமாண்டை படிக்கும்போது ஐயோ நம்ம அப்பா இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு ஃபேக் ஐடியா வச்சிருந்தாலும் உன் பொண்ணு அந்த வார்த்தையை படிக்கும்ல கமாண்டில், உன் பையன் அந்த வார்த்தையை படிப்பானே, உன் ஒய்ஃபு அந்த வார்த்தையை படிப்பாங்க. அப்போ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நீ என்ன விதைச்சியோ அதுதான் உனக்கு திருப்பி வரும். தயவு செய்து புரிஞ்சுக்கோ. இந்த மாதிரி யாருக்குமே தப்பான கமாண்டை பண்ணாதீங்க. உனக்கு வீடியோ பார்க்க பிடிக்கலையா பார்க்காதீங்க, போயிடுங்க. இல்லை நல்லா இல்லைங்கன்னு சொல்லி சொல்லுங்கள், அவங்க மாற்றிப்பாங்க. ஸோ வேறு மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. ஓகேவா? சரி, நம்ம பிடிக்கிறது சொல்றது நல்லது தான். இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போகிற சாப்பாடு நல்லா இல்லைன்னா சொல்லிட்டு வரோம், நல்லா இல்லைங்க நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டு. அதேமாதிரி உனக்கு வீடியோ பிடிக்கல, நல்லா இல்லை ப்ரோ, நல்லா இல்லை சிஸ்டர், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், வேறு மாதிரி ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். அது பரவாயில்ல, அது உங்களுடைய இது. அதை விட்டுட்டு அசிங்க அசிங்கமாக மெசேஜ் பண்ணுறீங்க. எவ்வளோ எப்பா அந்த யூடியூப் பக்கமே போக முடியலை. யூடியூப் எடுத்து மற்றவங்க வீடியோலாம் பார்த்தாவே, கமெண்டை பார்த்தாவே மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நீ ஈஸியாக கமெண்ட் பண்ணிட்டு போகிற. ஸோ அந்த வீடியோ போடுறவங்களுடைய மனசு மனசு எவ்வளோ வேதனைப்படும். அவங்களுக்கும் பசங்களாம் இருக்காங்களே, அவங்களுக்கும் சொந்த பந்தங்கள்லாம் இருக்காங்களே, அவங்களோட ரிலேட்டிவ்லாம் பார்ப்பாங்களே. தயவுசெய்து மற்றவங்க கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காதீங்க. ஏன்னா அந்த மற்றவங்க நம்மளை நினச்சி கஷ்டப்படும் போது அந்த ஃபீலிங், பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அவங்க படக்கூடிய அந்த ஃபீலிங் வந்து நம்மளை வந்து தூங்க விடாது. ஓகே, ஏதாச்சும் ஒரு மூலமாக வந்து அது வந்து நம்மளை தாக்கும். அதனால் மற்றவங்களை கஷ்டப்படுத்தி வாழணும்னு நினைக்காதீங்க. எல்லாருமே சந்தோஷமாக வாழ்வோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை சந்தோஷமாக வர வைப்போம். எங்களை நல்லபடியாக இந்த உலகத்துக்கு இந்த அடுத்த வருஷத்தில் இப்போ வர நாளைக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்களை நல்லபடியாக வச்சுக்கணுன்னு இறைவனை வேண்டிப்போம். சந்தோஷமாக இருப்போம். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.